எந்த பிரயத்தனமுமே இல்லாமல் வாயை திறந்ததுமே உச்சரிப்பது அகரம்தான். உயிர் வாழ்வதற்கு உண்டான ஆகாரத்தை போல உயிரெழுத்துக்கு தாயாக அகரம் இருக்கிறது. இன்று மற்றவர்கள் மரியாதையோடு நடத்துவதில் வியப்பு இல்லை. நாங்கள் சிறுவர்களாக இருக்கிற போதே எங்களை பெருமையுடன் நடத்திய மாண்பு. பரவசத்தை குறிப்பதற்கு பல சொற்கள் தமிழில் இருக்கிறது. இன்று தாவரையியல் படித்தவர்களை கூட தொன்னூற்றி ஆறு மலர்களின் பெயரை சொல்ல சொன்னால் நிச்சயமாக தடுமாறுவார்கள். யாராவது உங்களை செம்மல் என்று சொன்னால் நீங்கள் வாடி விழுந்து விட்டீர்கள் என்று பொருள். இன்பம் என்பது அடுத்தவர்களால் வருவது, பொருள்களால் வருவது, செயல்களால் வருவது. அகரத்தை உயிரெழுத்துகளின் தாய் என்று அழைப்பார்கள். ஏனென்றால் எந்த பிரயத்தனமுமே இல்லாமல் வாயை திறந்ததுமே உச்சரிப்பது அகரம்தான். நீங்கள் ஆச்சரியப்பட்டாலும் அகரம்தான், அதிர்ச்சி அடைந்தாலும் அகரம்தான். வாயை திறந்தால் அகரம். உண்ணும் போது வாயை திறக்கிற போதே அகரம் உண்டாகி விடுகிறது. அதனால் உயிர் வாழ்வதற்கு உண்டான ஆகாரத்தை போல உயிரெழுத்துக்கு தாயாக அகரம் இருக்கிறது. அந்த அகரத்தில் தொடங்கப்பட்ட இலக்கிய மன்றம் இது. மனிதன் கண்டுபிடித்த உலோகங்களில் பழமையான ஒன்று தங்கம். செம்புக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது. ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தங்கம் மனிதனுக்கு அகப்பட்டது. கடைசியில் அகப்பட்டதுதான் இரும்பு. அது முதலிலேயே அகப்பட்ட காரணத்தினால்தான் எகிப்திய நாட்டின் பிரமிடுகளில் கூட தங்கத்தினால் பல நகைகள் செய்யப்பட்டு அவர்கள் அலங்கரிக்கப்பட்டார்கள். அதை திருடுவதற்காக கொள்ளையர்கள் வந்தார்கள். தங்கத்திருக்கிற சிறப்பு குணமே அதை எவ்வளவு வேண்டுமானாலும் நீட்டலாம், எதோடு வேண்டுமானாலும் கலக்கலாம். எனவே பொன்விழா என்பது சிறப்பு பெற்றது. அகரம் இலக்கிய மன்றத்தின் பொன்விழா இன்னும் சிறப்பு பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கே நடந்த பேச்சு போட்டியில் நான் பரிசு பெற்ற விவரத்தை மதிப்பிற்குரிய திரு காந்தி அவர்கள் குறிப்பிட்டார்கள். நாங்கள் இந்த அகரம் இலக்கிய மன்றத்தோடு நெருங்கிய தொடர்பு கொள்வதற்கு காரணமாக இருந்தவர் இங்கே அமர்ந்திருக்கின்ற திரு அன்புவேல் அவர்களுடைய தந்தை திரு சிங்காரவேல் அவர்கள்.
நாங்கள் அவருடைய இல்லத்திற்கு சென்றால் எங்களை அன்பாக உபசரிப்பார். நாங்கள் சிறுவர்களாக எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற போது அவருடைய இல்லத்திற்கு செல்வோம். அப்போது நாங்கள் யாருமே இல்லை. அப்போது மாணவர்களாக இருந்தபோதும் எங்களை மனிதர்களாக மதித்து அன்போடும் பண்போடும் நடத்திய பெருமை கொண்டவர் திரு சிங்காரவேல் அவர்கள். இன்று மற்றவர்கள் மரியாதையோடு நடத்துவதில் வியப்பு இல்லை. நாங்கள் சிறுவர்களாக இருக்கிற போதே எங்களை பெருமையுடன் நடத்திய மாண்பு சிங்காரவேல் ஆசிரியருக்கு உண்டு. அவர் நான் சென்னையிலே உலகத் தமிழ் மாநாட்டு சிறப்பு அலுவலராக இருக்கிற போது என் அலுவலகத்தில் தொடர்பு கொண்டார். அப்போதெல்லாம் கைபேசி இல்லை. தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு நான் சென்னை வந்தேன், உங்களிடம் பேச வேண்டும் என்று தோன்றியது என்றார். நீங்கள் எங்கே தங்கியிருக்கிறீர்கள் என்று கேட்டேன். நான் தங்கியிருக்கிற இடத்திற்கு சிரமம் எடுத்து வர வேண்டாம், உங்கள் குரலை கேட்க வேண்டும் என்று தோன்றியது, அதனால் பேசினேன் என்றார். அடுத்த வாரமே அவர் இயற்கை எய்திய தகவல் எனக்கு கிடைத்தது. இறுதியாக என் குரலை கேட்க வேண்டும் என்று அவர் மிகுந்த நேயத்துடன் பேசிய அந்த தொலைபேசி அழைப்பு இன்று வரை என்னை துரத்தி கொண்டிருக்கிறது. அதனால்தான் மண்ணும் மக்களும் என்கின்ற நூலில் அவரை பற்றி எழுதினேன். அவர் விளையாட்டு ஆசிரியராக இருப்பார். அத்தனை மாணவர்களையும் அன்போடு நடத்துவார். இப்படி பல பெருமைகள் கொண்ட ஒரு மகத்தான குடும்பத்தில் வந்தவர்தான் திரு அன்புவேல் அவர்கள். அவருடைய வழித்தோன்றலாக இன்றும் எங்களோடு தொடர்பிலே இருக்கிறார் அன்புவேல். இதை நான் இந்த இடத்திலே குறிப்பிடுவதற்கு காரணம், அகரம் இலக்கிய மன்றத்தோடு நானும் என் சகோதரரும் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதற்கு காரணம் என்ன என்பதை உங்களுக்கு கூற வேண்டும் என்பதற்காகத்தான். எனக்கு இலக்கியத்தில் இன்பச்சாரல் என்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரவசத்தை குறிப்பதற்கு பல சொற்கள் தமிழில் இருக்கிறது. எந்த மொழியில் உணர்ச்சிகளை குறிப்பதற்கு பல சொற்கள் இருக்கின்றனவோ அந்த மொழி உணர்ச்சிகளை தரம் பிரிக்கிறது என்று பொருள். தமிழிலே பூவிற்கு பல சொற்கள் இருக்கிறது. அரும்புகிற போது அரும்பு, பிறகு அது மொட்டு, மலரத் தொடங்குகிற போது முகை, மலர்ந்த பிறகு அது மலர், மணம் பரப்புகிற போது அலர், வாடுகிற நிலையில் வி.
விழுகிற போது செம்மல். இப்படி ஏழு பெயர்கள் மலரின் பல்வேறு நிலைகளை குறிப்பதற்கு வேறு எந்த மொழியிலும் இருக்குமா என்பது சந்தேகம். காரணம், தமிழர்கள் பூவை கொண்டாடினார்கள். தமிழின் அத்தனை சடங்குகளிலும் பூக்கள் உண்டு. பிறக்கிற போதும் பூ உண்டு, திருமணம் செய்கிற போதும் பூ உண்டு, வளைகாப்பின் போது பூ உண்டு, பூ பெய்கிற போதும் பூ உண்டு, இறுதி யாத்திரைக்கும் பூ உண்டு. அதனால்தான் குறிஞ்சிப்பாட்டு என்கிற பாடலில் அத்தனை மலர்களை கபிலர் எழுதினார். அவை கற்பனை மலர்கள் அல்ல. ஏனென்றால் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டில் அந்த அத்தனை மலர்களுடைய தாவர பெயர்களையும் குறிப்பிட்டு படங்களையும் வெளியிட்டார்கள். இன்று தாவர இயல் படித்தவர்களை கூட தொன்னூற்றி ஆறு மலர்களின் பெயரை சொல்ல சொன்னால் நிச்சயமாக தடுமாறுவார்கள். எத்தனை தூரம் அவர்கள் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை குறிஞ்சிப்பாட்டிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அதிலே வாடி விழுகிற நிலையில் கீழே கிடக்கிற மலரைத்தான் நாம் செம்மல் என்று சொல்கிறோம். யாராவது உங்களை செம்மல் என்று சொன்னால் நீங்கள் வாடி விழுந்து விட்டீர்கள் என்று பொருள். என்னுடைய நண்பர் ஒருவர் சிந்தனை செம்மல் என்று எனக்கு பட்டம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னார். நான் சொன்னேன், வாங்காதீர்கள், நீங்கள் சிந்தனையை எல்லாம் வற்றி போனவர் என்கிற பொருளில்தான் இதை கொடுக்கிறார்கள் என்று. சில நேரங்களில் எழுத்தாளர்கள் எழுதி முடித்த பிறகுதான் அவர்களுக்கு விருதுகள் வருகிறது. ஏனென்றால் எழுதியதற்கு விருது அல்ல, எழுதியதை நிறுத்தியதற்கு விருது. தமிழில் பழங்களுக்கும் பல்வேறு நிலைகளை குறிப்பதற்கு பெயர்கள் இருக்கின்றன. உண்பதை குறிப்பதற்கு பெயர்கள் அருந்துதல், உண்ணுதல், தின்றல், பருகுதல் என்று பல்வேறு பெயர்கள். உணவை குறிப்பதற்கும் பல்வேறு பெயர்கள். இப்படி மொழி வளம் எதை பயன்படுத்துகிறதோ அந்த சொற்களில் அதிகமாக இருக்கின்றன தமிழ் மொழியில். நான் படித்திருக்கிறேன், எஸ்கிமோக்களுடைய மொழியில் பனியை குறிப்பதற்கு நிறைய பெயர்கள் இருக்கின்றன என்று. ஏனென்றால் அவர்கள் பனியோடு வாழ்கிறார்கள். நாம் பூவோடு வாழ்கிறோம், பழத்தோடு வாழ்கிறோம், உணவோடு வாழ்கிறோம், உணர்வோடு வாழ்கிறோம். அதனால் இத்தனை பெயர்கள் இருக்கின்றன. பரவச நிலையை குறிப்பதற்கு தமிழில் இன்பம், மகிழ்ச்சி, ஆனந்தம், உவகை, உல்லாசம், புலகாங்கிதம், பூரிப்பு, சிற்றின்பம், பேரின்பம், சுகம், களிப்பு என்று பல பெயர்கள் இருக்கின்றன. இன்பம் என்பது அடுத்தவர்களால் வருவது, பொருள்களால் வருவது, செயல்களால் வருவது.
உண்பதால் வருவது இன்பம். ஒருவேளை உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்தால் அவர்கள் உண்பதை பார்த்து அவர்களுக்கு தோன்றுகிற இன்பம் உங்களுக்கும் தோன்றலாம்.